அதான்
இதால இதால ஆனை உடைச்சி வந்து எல்லா தென்னம்பிள்ளைகள் வாழைகள் எல்லாம் அப்படியே செஞ்சுட்டு வருது.
இங்க பாருங்க, அரிசி எல்லாம் கொண்டு போட்டு கிடக்கு. சாப்பாட்டுக்கு வச்ச அரிசி இல்ல, அண்டண்டாடை குழைச்சி சாப்பிடுற குடும்பங்கள் இங்கே இவங்கள வந்து
இந்த குடிசை கட்டுனதும் கடன் வாங்கி தான் 20,000 கடன் வாங்கி இந்த குடிசையை கட்டுனேன்னா அந்த கடன் கூட நான் கட்டிக்கலாம இது பண்ணி
அது அவ யானை வருதுன்னு போட்டு இப்போ வலிக்கிட்டு பார்த்தா யானை வருது, பயத்தில் வலிக்கிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கு ஓடி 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 போய்.
போயிட்டாங்க என்ன. அப்ப
ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த வீட்டை பாருங்க, இந்த வீட்டுல என்ன மக்கள் இயங்கலாமா வாழலாமா? அது மட்டும் இல்ல, உங்களோட சாப்பாட்டுக்கு வச்சா அரிசி சாப்பிடுது. இன்றைக்கு அவங்களுக்கு சாப்பாடு இல்லை.
உண்மையாவே கஷ்டம் தான். அரிசெல்லாம் கொட்டுப்பட்டு கிடக்கிறத உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் பாருங்க, தெரியும்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். அன்றைக்கு அன்றாட ஒரு உள்ள சாப்பாட்டுக்கும் கூலிக்கு போனாதான் சாப்பாடு எங்களுக்கு.
இதை பார்க்கிற அன்பு உறவுகள், எங்களோட சகோதரர்கள், நீங்க எங்களை உங்களோட தாய் பிள்ளைய போல, உங்களோட அண்ணன் தம்பியை போல, உங்களோட உறவுகளை போல நினைச்சு.
எனது அன்பான தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு துயரமான ஒரு சம்பவத்தை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் டிஷாந்த், நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது voice of Dishanth channel. Ilangai சம்பந்தப்பட்ட, தமிழ் சம்பந்தப்பட்ட, எங்களுடைய மக்கள் மண் சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கு ஒரு துயரமான சம்பவம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் நல்லூர் என்ற இடத்துல வந்து நடந்த ஒரு சம்பவம். நல்லூர்னு சொன்னால் yaalppanam த்தில் இருக்கிற நல்லூர் இல்லை, இலங்கையில் trincomalee மாவட்டத்தில் இருக்கிற நல்லூர் என்ற இடத்துல ஒரு ஏழை குடும்பத்தினுடைய வீடுகளை வந்து யானை வந்து உடைச்சிருக்கு, அவங்களோட வாழ்வாதாரத்தை அழிச்சிருக்கு. அவங்க வந்து நாளைக்கு வந்து இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வீடு இல்லை, மழை பெஞ்சா அவங்க இருக்கிறதுக்கு வீடு இல்லை. மற்றது கவலைக்குரிய விஷயம், வேதனையான விஷயம், அவங்க வந்து இன்றைக்கு மதியம் சமைக்கிறதுக்கு வச்சிருந்த அரிசி வந்து யானை கொட்டி இருக்கு. அதனால அவங்களுக்கு அடுத்த வேளை சாப்பாடு இல்லை. உண்மையாகவே கஷ்டப்பட்ட குடும்பம், அண்டண்டாடு உழைச்சி சாப்பிட்ற குடும்பம் இன்றைக்கு வந்து நிற்கதியற்ற நிலையில இருக்கு. இந்த சம்பவம் பற்றி தான் போய் பார்க்க போறோம். நேரடியாக அவங்களோட வீட்டுக்கே போய் என்ன மாதிரி அழிவுகளை சந்திச்சிருக்கிறாங்க, என்ன மாதிரி மனநிலையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் விரிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிங்க.
இதுதான் அந்த ஊர். இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்க. உண்மையாகவே சரியான மோசமாக இருக்குது. ஆட்களே இல்லாத பிரதேசம் மாதிரி இருக்குது. ஆனால் மக்கள் இருக்காங்க. ஆப்பிரிக்காவை பார்க்குற மாதிரி நம்மட இந்த பிரதேசம் இருக்குது. நம்மளோட மக்கள் இப்படியான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்துல தான் எந்த வித பாதுகாப்புமே இல்லாமல் மக்கள் வந்து இவ்வளோ காலமாக வசிச்சுட்டு கொண்டு வராங்க. இப்போ நாங்கள் வந்து அந்த யானையால் அடித்து தாக்கப்பட்டு உடைக்கப்பட்ட இடத்துக்கு தான் வந்திருக்கோம். உண்மையாக பாருங்க இவ்வளவு கஷ்டப்பட்ட மக்கள் என்று சொல்லி.
உண்மையாகவே இதுதான் எங்களோட ஈழத்தில் இருக்கிற மக்களோட வாழ்க்கை நிலை. இந்த வீட்டில் தான் யானை வந்து உடைச்சிருக்கு. அங்கே அந்த யானோட விட்டைகளெல்லாம் கிடக்கு பாருங்க. உடைச்சிட்டு யானை இருக்கிற அவங்களோட அந்த கச்சான் நிலக்கடலை எல்லாம் எடுத்துட்டு போயிருக்கு. நாங்கள் உள்ளே போய் விசாரிச்சு பார்ப்போம் என்ன மாதிரியான்னு சொல்லி. இந்த ஐயாவோட இங்கே தான் உடைச்சிருக்கு. விடத்தை எப்படி வந்த யானை பார்ப்போம்.
அந்த அந்த
எத்தனை மணி இருக்கு இரவு?
இது விடிய காலம் ஒரு 5 மணி போல வந்தது.
5 மணி இருக்கு வேணே. ஆ பார்ப்போம்.
அந்த இதெல்லாம் வந்தது.
எங்கே இருந்து எங்கால இருந்து வந்த? ஆ அந்த அங்கே உடைச்சிருக்கேனே.
அந்த அந்த அதால் உடைச்சிட்டு
ஆ ஆ
அப்படியே வந்து ரெண்டு தென்னம்பிள்ளை எல்லாம் திண்டு 3 4 தென்னம்பிள்ளை திண்டுட்டு வந்தோடனே இது ரெண்டு வாழை எல்லாம் உடைச்சி திண்டுட்டு நிற்கக்குள்ள அந்த அங்கே அதில் இருந்த பயிரெல்லாம் தின்றுருக்கு.
ஆ ம்
திண்டுட்டு வந்தோடனே இங்கே கச்சங்கொட்டை இருந்த வீட்டுக்குள்ளே அந்த மனம் விழுந்தோடனே வந்து
இந்த கடை கச்சாங்கொட்டை பாருங்க எப்படி ஒட்டுப்பட்டு கிடக்குன்னு சொல்லி.
இந்த ஒரு மூடை வச்சு.
எவ்வளவு கச்சாங்கொட்டை வச்சிருந்த நீங்க? ஒரு மூடை. ஆ ம் அதுக்கு பிறகு வீட்டுல இருந்தாக்கள்
அதுக்கு பிறகு அந்த அரிசி அது அவ யானை வருதுன்னு போட்டு இவ வலிக்கிட்டு பார்த்தா யானை வருது, பயத்தில் வலிக்கிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்கு ஓடி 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 போய் அந்த அங்கே என் மகன் இருந்தார் அந்த வீட்டுலையே.
போயிட்டாங்க என்ன? அப்ப யார் யார் இருக்கிறவங்க அவங்க வீட்டுல? இந்த வீட்டுல ஆம்பளையல்
அந்த வீட்டில் என் மகள் பேத்தி அந்த இல்லை ஆம்பளைகள் இல்லை ஆம்பளை கூட இருக்கு.
தொழிலுக்கு போயிட்டாங்க என்ன?
இவர் மட்டும்தான் இருந்தார்.
இருக்கிறது பையன் தான். இந்த வீட்டை பாருங்க, இந்த வீட்டை ஒருக்கா பாருங்க. இந்த வீடு ஒரு பாதுகாப்பான ஒரு வீடா? இங்க பாருங்க, மண்ணால தான் பழைய மாதிரி சுவர் வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டை தான் உடைச்சிருக்கு. இதுல வந்து ஆம்பளை இல்லை, ஆம்பளை வந்து தொழிலுக்கு போன நேரத்துல இப்படி யானை வந்து அவங்களோட வாழ்வாதாரம் இதை வித்து தானே வாழ்வாதாரம் போகுது என்ன?
இதை கச்சம் போட்டு பயிர் போட்டு தான் அவங்க எடுத்து அடுத்த முறைக்கு நாட்டுக்காக வச்சிருந்த கச்சம் அதை திண்டு இப்படி சாப்பாட்டுக்கு வச்சு அரிசெல்லாம் திண்டு போட்டு
இங்க பாருங்க எப்படி நடந்திருக்குன்னு. இதான் இன்றைக்கு எங்களோட மக்களோட நிலை. ஏற்கனவே எங்களோட மக்கள் வந்து ஒரு போல உணவுக்காகவே கஷ்டப்பட்டு வந்து வேதனையில் இருக்கிற நேரத்துல இப்படி இயற்கையான சீற்றங்களாலேயும் எங்களோட மக்கள் வந்து பாதிக்கப்படுது. நம்ம தொடர்ந்து வந்து இந்த வீட்டுக்கார அக்காட்ட வந்து மேலதிக விவரங்களை தேடி தெரிஞ்சு கொள்வோம். யாருங்க ஃபுல்லா உடைச்சிருக்கு.
திறத்த வேண்டும் திறக்க அந்த யானையை திறத்தி விட வந்து என் மகனுக்கும் இந்த திரத்தி போயிட்டு பார்த்துங்க அடிஞ்சாங்க பக்கத்தால் அப்படியே வந்து நின்று இந்த திரத்தி போய் அதில் போய் அதில் ரெண்டு இது
இந்த அந்தா இங்க பாருங்க,
அப்போ
ஃபுல்லா இதான் பிரச்சனை. இந்த பகுதிகளில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு போன கிழமை கூட ஒருவர் வந்து யானை அடிச்சு வந்து உயிரிழந்திருந்தவர். இதே மாதிரி நிறைய பிரச்சனை. வருஷத்துக்கு ஒரு எண்ணிக்கையில ஒரு தொகை மக்கள் வந்து இந்த யானையாலேயே வந்து உயிரிழந்து கொண்டிருக்காங்க. இதுக்கு வந்து எத்தனை தரம் மீடியாவில் நாங்கள் காட்டினாலும் சரி, ஊடகத்துல காட்டினாலும் சரி, ஆனால் அதுக்குரிய சரியான நடவடிக்கை எடுக்கப்படுறதே இல்லை. ஏன்னு தெரியாது. இப்படி மக்கள் வந்து அழிஞ்சு கொண்டு தான் போகுது, மக்களோட சொத்துக்கள் அழிஞ்சு கொண்டு தான் போகுது. சரி, நம்ம தொடர்ந்து வந்து இந்த வீட்டுக்காரர்கள்ட்ட கேட்போம் என்ன மாதிரி நிலையில இருக்காங்கன்னு சொல்லி. இப்போ நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த அக்காட வீட்டை தான் யானை வந்து உடைச்சி இங்க பாருங்க இவ்வளவு சேதம் அடைஞ்சு போய் கிடக்குன்னு சொல்லி. அக்கா உங்களோட பேரை சொல்லுங்க அக்கா.
ரெண்டு பேர் சுந்தரி, சிவகுமார் சுந்தரி.
சுந்தரி. உங்களோட இடம் நல்லூர்?
நல்லூர்.
trincomalee மாவட்டத்துல கிழக்குல நல்லூர் அப்படின்ற கிராமம். சரி, இந்த சம்பவம் எப்ப நடந்தது?
இரவு 3:30க்கு.
3:30க்கு.
இதால இதால ஆனை உடைச்சி வந்து எல்லா தென்னம்பிள்ளைகள் வாழைகள் எல்லாம் அப்படியே செஞ்சுட்டு வார செஞ்சு போட்டு இப்போ திரத்தி பார்த்தேன், திரத்தி இயலாது எனக்கு. நான் இப்படி ஓடி அப்படியே பக்கத்து
ஆறாறு இருந்த நீங்க பிள்ளைகளும் இருந்ததா விட்ட?
பிள்ளைகள் இருந்தா பக்கத்து வீட்டுக்கு ஓடி போய் அங்கே அப்படியே ஓடி அண்ணாச்சியை கூட்டிட்டு ஓடி வந்தேன். நான் ஓடி வந்து இதில் வந்து அண்ணாச்சி திரத்தி எல்லாம் இது அப்புறம் கொஞ்சம் வந்து பார்த்தோம், வீடு வாசல் எல்லாம் அப்படியே ஓட்டாச்சி தவிர்த்து எல்லாம் சேதமாக்கி கச்சா நூல் அரிசி எல்லாம் எங்களோட வாழ்வாதாரத்துக்கு இருந்தது.
ம்
எவ்வளோ கஷ்டப்பட்டு கரண்ட்டு கூட எங்களுக்கு இல்லை.
ம்
கரண்ட் தண்ணி இல்லாத இடத்துல எங்களோட வாழ்வாதாரத்துக்காக நாங்கள் இருக்கிறோம்.
ம்
எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். அண்டை கண்டாட ஒரு உள்ள சாப்பாட்டுக்கும் கூலிக்கு போனால் தான் சாப்பாடு எங்களுக்கு.
அப்ப இந்த வீட்டுல தான் நீங்க இது வரைக்கும் இருக்கீங்க?
இவ்வளோ காலத்து வீட்டில் தான் இருக்கோம், மண் வீட்டில் தான் இருக்கிறோம், வாழ்ந்து இருக்கிறோம்.
இந்த வீட்டுல வாழ்ந்து கொண்டு வாரீங்க. இப்ப இந்த வீடு உடைஞ்சா உங்களோட அடுத்த கட்ட நிலைமை?
எங்கே இருக்கிறோம் நாங்கள்? மரத்துக்குலாம் தங்கி கிடக்கணும்.
உண்மையாவே இதான் எங்களோட மக்களோட நிலைமை. இப்ப இந்த வீடு இடிச்சது, யானை வந்தது உங்களை எப்படி பாதிச்சது? எப்படி அந்த பாதிப்பு உங்களுக்கு தந்ததுங்க மன ரீதியா?
மனசுக்கு பெரிய வேதனையும் உண்டாகி எங்களுக்கு. இப்படியெல்லாம் அரசாங்கம் கரண்ட் தராம தான் இது ஒரு வீடு வாசல் இதுன்ற எல்லாத்தால இருந்து எங்களுக்கு இப்படி கரண்ட் இருந்திருந்தா ஏதோ உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்திருக்கும். கரண்ட் கூட எங்களுக்கு இல்லை. அதால நாங்களுக்கு இந்த அத்தாபதியா இவ்வளோ கஷ்டப்பட்டு இல்லை.
உங்களுக்கு ஸ்கூல் போற பிள்ளைகள் எதுவும் இருக்கா? இல்ல, ஆனா பிள்ளைகள் இருக்கு.
பிள்ளைகள் இருக்கு, சின்ன பிள்ளை இருக்கு, ஒரு வயசு
வீட்டுக்காரர்கள் வந்து வேலைக்கு போன நேரம் என்ன?
வீட்டுக்காரர்கள் வேலைக்கு போனாங்க.
ஓ, இதான் பிரச்சனை. இப்ப பாருங்க, வீட்டுல ஆட்கள் வந்து இல்லை. ஏன்னு சொன்னா இவங்கெல்லாம் வந்து பெரிய வசதி படைச்ச ஆட்களோ அல்லது வந்து பெரிய பணக்கார குடும்பங்களோ இல்லை, அண்டண்டாடை குழைச்சி சாப்பிடுற குடும்பங்கள். இங்கே இவங்களை வந்து
இந்த குடிசை கட்டுனதும் கடன் வாங்கி தான் 20,000 கடன் வாங்கி இந்த குடிசையை கட்டுனேன்னா அந்த கடன் கூட நான் கட்டிக்கலாம இது பண்ணிக்கிறேன்.
பாருங்க. அப்ப இப்படி இப்படி இருக்க கொள்ள இருக்கிற கொஞ்ச நெஞ்ச சாப்பாட்டுக்கு வச்சதை கூட அந்த அழிக்கிறது வந்து எவ்வளவு ஒரு கொடுமையான விஷயம். சரியாக்கா? இப்ப இந்த பிரச்சனை உண்மையாவே ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. உங்களுக்கு அடுத்த கட்டம் வந்து இருக்கிறதுக்கு இடம் இல்லை, நீங்க தங்குறதுக்கு இடம் இல்லை, அதை விட பயம், யானை வருமா இல்லையான்னு சொல்லி ஒரு தயக்கத்திலே இருக்கீங்க, பார்க்க விளங்குது.
ஓ ஓ ஓ
இப்ப நீங்க வந்து எப்படியான உதவிகளை எதிர்பார்க்கறீங்க? அரசாங்கமோ அல்லது உதவி செய்யக்கூடிய ஆட்களோ என்ன மாதிரி உங்களுக்கு உதவியை செய்தா நல்ல மனுஷன் எதிர்பார்க்கறீங்க?
எங்களுக்கு கரண்ட் தந்து வளைச்சி கரண்ட் வேலியும் போட்டு தந்து எங்களுக்கு ஒரு இல்லடமும் ஏற்படுத்தி தந்தா அவ்வளோ செய்தாலே அவங்களுக்கு பெரிய புண்ணியமாகும் எங்களுக்கு.
அப்படி உடஞ்சிருக்கண்டு பாருங்க.
இது ஒரு கட்டடங்கள் இல்லை.
அந்த வீட்டுக்கு எங்களுக்கு இருக்கு.
இது நம்ம அந்த பழைய காலத்துல மண்ணால கட்டுற ஒரு சுவர் தான் இது, சாதாரண சுவர். இந்த வீட்டுல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிற இருந்தவங்க இப்ப இந்த வீடு கூட இந்த மக்களுக்கு இல்லை. பாருங்க, யானைகள் வந்து அடிச்சு உடைச்சு உயிர் சேதம் கூட. இப்ப உண்மையாவே நான் முதல் சொன்ன மாதிரி ஒரு மாதத்துக்கு 2-3 பேர் வந்து செத்து கொண்டே இருக்கீங்க. அந்த பகுதியில யானை தாக்கி
அதெல்லாம்
இழுத்துருக்கு என்ன
ஓ சகையை போட்டு எல்லாம்
இதுக்குள்ளாம் கிடந்திருக்கு என்ன ஹஜ்ஜான்.
இதில் இருந்த கஞ்சா வெங்க தான் கலை.
இங்க பாருங்க, அரிசி எல்லாம் போட்டு போட்டு கிடக்கு. சாப்பாட்டுக்கு வச்ச அரிசி,
சமைக்காம கிடக்காங்க.
சாப்பாட்டுக்கு வச்ச அரிசி கீழே கிடக்கு பாருங்க. இன்றைக்கு அவங்களோட வந்து வயிற்று பசி வந்து யாரு இந்த வயிற்று பசியை தீர்க்கிறேன்னு சொல்லி தெரியாது. இதே மாதிரி ஆயிரம் ஆயிரம் பிரச்சனைகள். இதுதான் அந்த வீடு அப்படி உடைஞ்சு கிடக்குண்டு பாருங்க. இந்த கச்சானுக்காகத்தான் இந்த யானை வந்து உள்ள வந்திருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அங்க இருந்து வந்திருக்கு. அந்த வேலியை உடைச்சிட்டு அப்படியே உள்ள வந்து இந்த வீட்டையும் உடைச்சிட்டு போயிருக்கு. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிராமத்துல இருக்கிற ஒரு கிராமவாசி ஒருத்தர் வந்து வந்திருக்கிறார். அவர்கிட்ட நாங்க மேலதிக விஷயங்களை வந்து கதைப்போம். வணக்கம்.
வணக்கம்.
என்னன்னு சொன்னா இந்த சம்பவம் ஒரு உண்மையாவே ஒரு கவலைக்குரிய வேதனைக்குரிய ஒரு சம்பவம் என்று சொல்லலாம்.
நிச்சயமா
இந்த சம்பவம் வந்து உங்களோட மனசுல ஏதாவது கவலைய அல்லது பயத்தை உருவாக்கியிருக்கா?
உண்மையாகவே நிறைய பயத்தை உருவாக்கியிருக்கு. ஏனென்றால் இந்த பகுதியில வந்து உண்மையில நாங்கள் மக்கள் வந்து கூலி வேலை செய்து அந்த கூலி வேலையின் மூலமாக தான் இவங்களுடைய வாழ்வாதாரம் சாப்பாடெல்லாம் இருக்கு.
ம்
இப்படி இருக்கிற சூழ்நிலையில உண்மையாகவே வந்து இந்த இடத்துல வந்து கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, உண்மையிலே அடிப்படை எந்த தேவையும் இந்த பகுதியில இல்லை.
ம் ம் ம்
இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட யுத்தத்துக்கு முதல் மக்கள் குடியிருந்த அவங்களுடைய சொந்த உறுதிக்காணி.
ம்
இந்த இடத்துல தான் இவங்க கஷ்டப்பட்டு கடன் வாங்கி, உண்மையில் இவங்க கடன் வாங்கி தான் இந்த ஒரு சின்ன வீடை வந்து அமைச்சாங்க.
ம் ம்
இப்படி அமைச்சிருக்கிற சூழ்நிலையில இவங்களுக்கு இரவு வந்து இந்த யானையினுடைய தாக்கம் உண்மையாகவே எங்களுக்கு ஒரு பயத்தை உருவாக்குகிறது.
ம்
ஏன் உருவாக்குகிறது என்றால், நாங்கள் தொடர்ந்தும் இதுல எப்படி இயங்குறது, இதுல எப்படி இருக்கிறது, உண்மையாகவே நாங்க என்ன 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 நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு என்ற ஒரு சூழ்நிலை இருக்கு.
அதான் நிச்சயமா அன்றைக்கு இதுல ஒரு உயிர் போயிருந்தா கூட ஒரு சாதாரண சம்பவமா தான் இது போயிருக்கு.
உண்மைதான்,
ஏன்னு சொன்னா இதுக்கு முதல்ல இதே மாதிரி சம்பவங்கள் நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப போன நேற்று 2 நாளைக்கு முதல் மிக கஷ்டப்பட்டு ஒருத்தர் தென்னம்புள்ள வச்சிருந்தார்.
ம்
அந்த தென்னம்புள்ளையினாலதான் அவங்களுடைய வருமானம்.
ம்
அவைகளை கூட யானை சாப்பிட்டுட்டு போயிட்டு.
ம்
என்னுடைய வீட்டிலும் மிக கஷ்டப்பட்டு வாழையை வைக்க யானை சாப்பிட்டுட்டு போயிட்டு.
ம்
ஆகையினால இந்த யானையினால எங்களுக்கு எந்த பயிர்களும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம் சரி, இப்ப வந்து உங்களோட சமுதாயம் இந்த ஊர் இதை வந்து எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்னென்ன நடவடிக்கை எடுக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
உண்மையாகவே நாங்க கடந்த நாட்கள்ல எங்களோட RDS மற்றும் ஏராளமான இங்க இருக்கிற சங்கங்கள் மூலமா பல இடங்களுக்கு நாங்க தகவல்களை அனுப்பியிருந்தாங்க, யானை வேலி கேட்டிருந்தாங்க.
ஏதாவது தீர்வு அரசாங்கத்திலிருந்து?
உண்மையாகவே எங்களுக்கு ஒரு தீர்வும் கிடைக்கல. ஏன் எங்களோட சமூகம் புறக்கணிக்கப்படுது என்று தெரியாம நாங்க எங்களுக்கு மிக வேதனையா இருக்கு. இந்த இலங்கையினுடைய புரட்சியா இருக்கிறோம், இந்த கிராமத்தினுடைய நாங்கள் பூர்வீக உண்மையாகவே எங்களோட சொந்த இடமா இருக்கிறது. ஆனா எங்களுக்கு ஒரு தீர்வு இல்லை. ஏராளமான நீங்க பாத்தீங்கன்னா அரசாங்கம் வாராங்க, அப்படி சொல்றாங்க, இப்படி சொல்றாங்க, பல காரியங்களை பேசுறாங்க. தேர்தல் காலங்கள் எல்லாம் பல வாக்களை அளிக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைச்சா தெரியல இந்த நாள் வரைக்கும்.
இப்ப வந்து இது போன்ற விஷயம் வந்து திரும்பி ஒரு முறை நடக்காம இருக்க என்னென்ன செய்யலாம்?
உண்மையாகவே எங்களுக்கு இந்த பகுதிக்கு இப்ப இவங்க புது குடியேற்றம் குடியேறி இருக்கிறாங்க. இந்த பகுதிக்கு எங்களுக்கு முதலாவது ஒரு நல்ல மின்சார தேவை ஒன்று இருக்கு.
ம் ம்
அதே இடத்துல வந்து எங்களுக்கு ஒரு யானை வேலியினுடைய தேவை அடிப்படையா இருக்கு.
ம்
அதே இடத்துல தண்ணீர் தேவை இருக்கு.
ம்
அதே இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா இப்ப ஒரு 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 போன மாசம் எங்களுடைய ஸ்கூலினுடைய கஷ்டப்பட்டு செய்த அந்த வேலி கட்டடங்கள் அதனுடைய கேட்டு எல்லாமே உடைச்சிது யானை.
யானை. ம்
இப்படி எங்களுக்கு காலத்துக்கு காலம் காலத்துக்கு காலம் விளைவு இருக்கு. இந்த விளைவை தவிர்க்கிறென்றால் எங்களுக்கு மின்சாரம், தண்ணி, அதே இடத்துல குறிப்பாக யானை வேலி. இந்த யானை வேலியை செய்து தந்தாங்கன்னா எங்களோட மக்களும் எங்களோட பயிரும் பாதுகாக்கப்படும்.
ம் சரி, இப்படி ஒரு சம்பவம் நடந்து இன்றைக்கு இப்படி இந்த குடும்பம் வந்து அடுத்த கட்ட நகர்வு, அந்த குடும்பம் அடுத்த கட்ட எங்க இருக்குன்ற பெரிய கேள்விக்குறி என்ன?
ஒரு பெரிய கேள்விக்குறி. இந்த வீட்டை பாருங்க, இந்த வீட்டுல என்ன மக்கள் இயங்கலாமா வாழலாமா? அது மட்டும் இல்ல, உங்களோட சாப்பாட்டுக்கு வச்சா அரிசி சாப்பிடுது. இன்றைக்கு அவங்களுக்கு சாப்பாடு இல்லை.
உண்மையாவே கஷ்டம் தான். அரிசெல்லாம் கொட்டுப்பட்டு கிடக்கிறத உங்களுக்கு நான் காட்டியிருப்பேன் பாருங்க, தெரியும். இப்ப இந்த சம்பவத்துல இருந்து என்ன சொல்லணும், இப்ப பாக்குறவங்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த இதை பார்க்கிற அன்பு உறவுகள், எங்களோட சகோதரர்கள், நீங்க எங்களை உங்களோட தாய் பிள்ளைய போல, உங்களோட அண்ணன் தம்பியை போல, உங்களோட உறவுகளை போல நினைச்சு உண்மையாகவே நீங்க எங்களுக்கு இந்த நான் சொல்லப்பட்ட உடனடியாக எங்களுக்கு ஒரு யானை வேலியை நீங்க அமைச்சு தருவீங்க என்றால் அது எங்களோட வாழ்க்கைக்கு பாதுகாப்பாகவும் நாங்கள் பயிரை செய்து எங்களோட குடும்பத்தை கொண்டு போவதற்கு ஒரு நல்ல சூழ்நிலையாகவும் இருக்கும். அதே இடத்துல இந்த குடும்பம் இனி வாழ முடியாது. இன்றைக்கு நாளைக்கு மழை பெஞ்சா இந்த குடும்பம் அந்த மழையில தான் வாழும். ஆகையினால உடனடியாக இவங்களுடைய வீடை வந்து புனரமைக்கவும் இவங்களுடைய உண்மையாகவே அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்பது எங்களை விருப்பம்.
நன்றி நன்றி அண்ணா உங்களோட கருத்துக்களோட.
நன்றி.
அன்பான உறவுகளை பார்த்திருப்பீங்க இந்த குடும்பத்தில நிலைய. உண்மையாவே அவங்க இருந்த வீட்டையும் யானை இடிச்சு அவங்க இன்றைக்கு சமைக்கிறதுக்கு வச்ச அரிசியை கூட அந்த யானை வந்து அழிச்சு எடுத்து எறிஞ்சிருக்கு. உண்மையாவே அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கு அந்த உணவு அந்த குடும்பத்துக்கு உண்மையாவே உணவு இல்லை, சாப்பாடு இல்லை, சோறு இல்லை. அப்படியான நிலையில தான் மனம் வந்து கலங்கி போன நிலையில அந்த குடும்பம் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. சரியான வேதனையா இருந்துச்சு. இது ஒரு சம்பவம் தான் நம்ம இந்த காணொலி வழியா பார்த்திருக்கோம். ஆனா இதே மாதிரி பல சம்பவங்கள் இந்த பிரதேசங்கள்ல நடந்து கொண்டிருக்கு. உயிரிழப்புகள், சொத்து பொருட்கள் இழப்புகள். சொத்துன்னு சொன்னா பெரிய பெரிய கோடீஸ்வர சொத்து இல்ல, இருக்கிறதே ஒரு குடிசை வீடு, அதையும் யானை உடைச்சி அழிச்சு மக்கள் வந்து ஒரு நடுத்தெருவுல வந்து நிற்கிற நிலை தான் எங்களை மக்களுக்கு வந்து இருந்து கொண்டிருக்கு. உண்மையாவே சரியான வேதனையா இருந்துச்சு. என்னட்ட இருந்தா உடனே நான் உதவி செய்யணும் மட்டும் தோணுச்சு. ஆனா அந்த வசதி என்னட்ட இல்ல. பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உதவ முடிஞ்சா அந்த குடும்பத்துக்கு உதவி செய்யுங்க. நிச்சயமா அவங்க சாப்பிட்றதுக்கோ அல்லது அந்த தகரத்தை போட்டு வடிவா அவங்க பாதுகாப்பா இருக்கிறதுக்கோ அது பெரிய ஒரு உதவியா இருக்கும். எனவே இந்த சம்பவத்தை கேட்ட உடனே எனக்கு உண்மையாவே வேதனையா இருந்துச்சு. இந்த குடும்பம் வந்து நடுத்தெருவுல நிக்கிறத காட்டி ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு ஒரு ஆறுதலா இருக்கணும் என்று தோணுதுதான் இந்த வீடியோ நான் பதிவு செய்த நான். எனவே ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, உங்களோட சப்போர்ட்டை தாங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னு சொன்னா இதே மாதிரி பல வீடியோக்கள் நீங்க பல எங்களோட மக்களோட நிலை, தமிழ் சம்பந்தப்பட்ட, மொழி சம்பந்தப்பட்ட பல தகவல்களை நீங்க அறிஞ்சு கொள்ளலாம். எனவே இன்னொரு காணொலியில உங்களை எல்லாரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.